நம்ம கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் கார்லிக் சீஸி பிரட் வந்து இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு Athira Junction இல் பார்க்க போகிறோம். அதுக்கு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பல் அளவுக்கு பூடு எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸ் பூடு தான். கொஞ்சமாக பூடு போடுறதுல வந்து ஒன்றும் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு அவ்வளோவா கிடைக்காது. ஸோ நம்ம நிறையா ஒரு கொழுப்பான பதார்த்தங்கள்லாம் சேர்க்க போகிறோம், லைக் cheese, பட்டர். அதனால் நான் இவ்வளோ பல் பூடு எடுத்திருக்கேங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன துண்டுகளாக சீச்சு நல்லா சாப் பண்ணிக்கோங்க. இது இன்னும் ஒரு நாலஞ்சு பல் பூடை வந்து கிரேட்டரில் பெரிய சைஸில் கிரேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு cheese மேலே தூவுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். மீதி உள்ள பூண்டுகளை வந்து சின்ன கிரேட்டரில் சின்ன சைஸில் வந்து போட்டு சீச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நூறு கிராம் அளவில் நார்மல் டெம்பரேச்சரில் இருக்க உப்புள்ள பட்டர், அதாவது சால்டட் பட்டர் வந்து எடுத்து பவுலில் போட்டிருக்கேன். அதோடு நம்ம சின்னதாக துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டை ஃபுல்லாக சேர்த்துருங்க. இதோட ஒரு கையளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்க மல்லித்தழைகளை சேர்த்துருக்கேன். அடுத்து சீசனிங்காக ஆரிகானாவும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் நான் சேர்த்துருக்கேங்க. இதோட கொஞ்சம் தேவையான அளவு தூள் உப்பு, ஏற்கனவே பட்டரில் உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வெண்ணெய் வந்து ரொம்ப மெல்ட்டாகி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மாவு மாதிரி பக்குவத்தில் கிடைக்காது. ஸோ அதனால் ரொம்ப உருகின வெண்ணெய் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போது இந்த கலவையை வந்து நம்ம Bread ஸ்லைஸ் மேலே நல்லா தடவிக்கலாம். ஒரு ஸ்லைஸ் மேலே மட்டும் தடவினா போதுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தடவிக்கோங்க. அடுத்த Bread மேலே நான் வந்து ஸ்லைஸ்டு cheese வந்து வைக்க போகிறேன். நீங்கள் cheese வந்து கிரேட் பண்ணியும் வைக்கலாம். நான் வந்து ஸ்லைஸாகவே வைக்கிறேன். இது மே இதுக்கு மேலே நாம் நல்லா சீச்சு வச்சுருக்க பூண்டு, கொஞ்சம் பெரிய துருவலாக துருவி வச்சுருக்க பூண்டெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சீசனிங்காக அதே மாதிரி அரிகானாவும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் வந்து போட்டுக்கலாம் நம்ம. அப்போ தான் வந்து cheese வெறுமனே இல்லாமல் நம்மளுக்கு சாப்பிடும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதனால் இது எல்லாமே நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இதை வந்து ஒன்று மேலே ஒன்றா வச்சு அப்படியே அடுக்கி வச்சுருங்க. ரொம்பவும் அழுத்த தேவையில்லை. இப்போது தோசைக்கல் வந்து நல்லா காயட்டும். அது மேலே கொஞ்சம் போல் வெண்ணெய் வச்சு அது நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆகவும் நம்ம வந்து இந்த கலவையை தடவி வச்சுருக்க சைடை வந்து அடிப்பக்கமாக திருப்பி வச்சுருங்க. அப்போ தான் அது வந்து நல்லா வேகும். ஸோ அந்த இன்னொரு பக்கம் மேலே இப்போ திரும்ப கொஞ்சம் அந்த கலவையை நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ வேணும்னா நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ஒன் மினிட் வரைக்கும் மூடி கூட வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் வரைக்கும் தாராளமாக மூடி வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இதை பெரட்டி போட்டு நல்லா வேக வச்சுட்டு நல்லா அழுத்தம் கொடுத்திங்கன்னா இடையில இருக்க cheese வந்து இன்னுமே நல்லா மெல்ட் ஆகிடும். அவ்வளோதான், கார்லிக் சீஸி பிரட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு.
இந்த கலவையை வச்சு நீங்கள் இந்த மாதிரி மூணு Bread செய்யலாம். அதாவது ஆறு ஸ்லைஸ் Bread வரைக்கும் செய்யலாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நிறைய Garlic சேர்த்துருக்கனால இதில் போட்டிருக்க cheese பட்டருக்கு நீங்கள் வந்து டைஜஷன் ஆகாதுன்னு சொல்லி யோசிக்கவே தேவையில்லை. இது ஒரு அருமையான breakfast டும் கூட. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைகள் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஆரோக்கியமான breakfast டும் கூடங்க. இந்த ரெசிபிக்கு Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியில் சந்திப்போம்.